வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியானதா அமையணும்னு வாழ்த்துறோங்க. இன்று நான் என்ன பேச வேண்டும்? இன்று நான் என்ன பேச வேண்டும்? முஞ்சிகேசர், முஞ்சிகேசர், முஞ்சிகேசர். முஞ்சி அப்படின்னா நாணல், புல், கேசர், கேசர். ஸோ அந்த புல்லு வந்து தலையில முளைச்சவர் அவர் தான் முஞ்சிகேசர். சரி, இதுக்கு ஒரு கதை இருக்கு. சுனந்த முனிவர் அப்படின்னு ஒருத்தர். அவர் என்ன பண்ணாராம், தவம் இயற்றி பரமேஸ்வரனை பார்த்து, ஐயா உன்னுடைய ஆடலை அவ்வளவு எல்லாரும் ஸ்லாகிக்கிறாங்க, இந்த பதஞ்சலி வியாகிரபாதர்கள் அவ ரெண்டு பேருக்காக நீங்க ஆடி இருக்கீங்க, எனக்காக உங்களுடைய நாட்டியத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கே அப்பனே, எனக்கு பார்க்கணும் அப்படின்ன பொழுது, கண்டிப்பாக ஆடுவோம், உமக்காக மட்டுமல்ல இன்னும் ஒருவருக்காகவும் ஆடுவோம் அப்படின்னு. அந்த இன்னொருவர் யாரு அப்படின்னு கேட்டா, அது வரைக்கும் நீர் தபஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, நான் நிச்சயமாக உங்களுக்காக ஆடுகிறேன். திரு ஆலங்காட்டில் ஆடுவோம். அதுதான் ரத்ன சபை, பஞ்ச சபையில ரத்ன சபை. அந்த இன்னொருவர் யாரு அப்படின்னு கேட்டா அவர் தான் இந்த முஞ்சிகேசர். இந்த முஞ்சிகேசர் யாருன்னு கேட்டாக்கா, கார்கோடகன் அப்படின்னு ஒரு நாகம் பரமேஸ்வரனுடைய கழுத்துல விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது அந்த மற்ற நாகங்களோடு இப்படி ஏதோ கொஞ்சம் சீண்டினதுல அதனுடைய வாய் விஷம் இறைவன் மீது சிந்தி விட்டது. அது அபச்சாரம் அல்லவா? இப்ப நம்ம ஒருத்தருக்கு மேல எச்சப்பட்டுடுச்சுனாக்கா உடனே அது தப்புங்கிறோம்ல, அது எப்படி இந்த விஷத்தை அவர் மேல கக்கலாம்? கக்கின உடனேவே அவர் சொன்னாராம், இதுக்காக நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நீ போ, எனக்கு எப்படி சாப விமோசனம் என்ன போய் பூலோகத்துல போய் பிறக்க சொல்லிட்டீங்களே அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், சுனந்த முனிவர் என்பவர் தபஸ் செய்து கொண்டிருப்பார், நீ எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போ, அந்த பாவம் தீர்வதற்கு என் மேல விஷத்தை கக்கினவளுக்கு எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போ, உனக்கு எங்கேயாவது முக்தி கிடைச்சா பாரு, இல்லைன்னா சுனந்த முனிவரை தேடு, அவரை பார்க்கும் பொழுது அவருடைய திருஷ்டி உன் மீது படுகின்ற பொழுது உனக்கு உருவம் வரும் அப்படின்னு சொன்னாராம். அந்த கார்கோடகனும் தப்ப பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போய் தரிசனம் பண்ணி எல்லா சிவ க்ஷேத்திரத்துக்கும் போய் ஆஹ் அப்படி துதிப்பாடி எல்லாம் வந்துட்டு இருக்கும்போது ஆலங்காட்டுக்கிட்ட ஆஹ் சுனந்த முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அவர் கண்ணை திறக்கிற பொழுது அந்த கார்கோடகன் கண்ணில் படும் பொழுது அவர் மானுட உருப்பெறுகிறார். அவர் சொல்கிறார், நான் இங்க ரொம்ப வருஷமா தபஸ் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்காக தபஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டாக்கா, ஈசனுடைய நாட்டியத்தை பார்ப்பதற்காக. அப்ப இவர் சொல்றாரா, அந்த மாதிரி நான் அவருடைய கழுத்துல இருந்த கார்கோடகன்கிற பாம்பு தான், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதனால எனக்கும் இந்த இந்த பிறவி எனக்கு நானும் தபஸ் பண்ணினாதான் அவரை நான் திருப்பி பார்க்க முடியும். சரி, நீங்களும் தபஸ் பண்ணுங்க, நீங்களும் தபஸ் பண்ணுங்க, எப்ப அவர் ஆடுகிறாரோ நான் பார்க்கிறேங்கிற, அவர் எப்ப வருகிறாரோ அப்பொழுது எனக்கு முக்தி கிடைக்கட்டும் அப்படின்னு இவர் உட்கார்ந்திருக்காரு. இவர் தபஸ் பண்ணும் பொழுது, அந்த கோர தபஸ் பண்ணுகிற பொழுது இவரை சுற்றி புல்லெல்லாம் முளைக்குது. முஞ்சி அப்படிங்கிறது ஒரு புல். அந்த முஞ்சி புல் அவர் தலையிலேயே முளைச்சிடுதான். அப்ப அவர் எங்க எங்க இருக்காருன்னே தெரியல. அவரை சுத்தி ஒரே முஞ்சி புல். இவர் தபஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவரும் தபஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல திரு ஆலங்காட்டு, ஆலமரங்கள் நிறைந்த காட்டுல சும்ப நிசும்பர்கள் அப்படின்னு இரண்டு ராட்சசர்கள். பரமேஸ்வரன் கிட்ட எல்லாரும் வந்து சொல்றாளாம், அப்பப்ப நீங்க வரம் கொடுத்துடுறீங்க எல்லா தெய்வங்களும், இந்த மாதிரி ராட்சசர்கள்லாம் வந்து எங்களை பாடா படுத்துறாங்க, நாங்க என்ன பண்றதுன்னே தெரியலன்ன பொழுது அப்ப கா பார்வதி சொன்னாலாம், இந்த முறை நீங்கள் ஒன்னும் பண்ண வேண்டாம், நான் போய் அவங்கள சம்ஹாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய கோவத்தை ஒரு உருவம் கொடுக்கிற அளவுதான் காளி. இப்ப சொல்றாங்கல்ல, எப்பா அதுக்கு கோவம் வந்ததுன்னா காளியா ஆடும்பான்னு சொல்றாங்கல்ல, அந்த காளி வந்து அன்னையே நான் என்ன செய்ய வேண்டும், போய் சும்ப நிசும்பர்களை அழித்து விடு அப்படின்னு சொன்ன உடனே சும்ப நிசும்பர்களை அழித்து அந்த ரத்தம் குருதி நிணம் இதெல்லாம் பார்த்து அவளுடைய கோபம் இன்னும் தணியலை. அந்த கோபம் தணியாமல் அந்த ஆலங்காட்டிலேயே அவ சொல்றா, நீ அந்த ஆலங்காட்டுக்கே நீ தலைவியாக இருந்து கொண்டிரு அப்படிங்கிறா. ஏன்னா அவளுடைய கோபம் தணியவே இல்லை, இன்னும் அந்த அந்த உக்ரம் இருந்துகிட்டே இருக்கும் பொழுது பரமேஸ்வரனும் உக்ர ரூபமாக அங்க வந்து, நான் இங்க வந்து முஞ்சிகேஸ்வரருக்காகவும் ஆஹ் சுனந்த முனிவருக்காகவும் ஆடப் போகிறேன், நீ என்னுடன் ஆடுகிறாயான்னு கேட்கிறார். அவதான் கோபத்துல ஆடுறதுக்கு தயாரா இருக்காளே, நீர் என்ன என்னுடைய ஆலங்காட்டில் வந்து ஆடுவது, நான் ஆடுகிறேன்னு சொல்லி அவளும் ஆடி இவரும் ஆடி, அதாவது அது வந்து ரொம்ப ரொம்ப இனிமையான நாட்டியம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவளும் கோபத்துல ஆடுறா, அவரும் ருத்ர தாண்டவம் தான் ஆடுறார். ஆனா அவங்க ஆ பாக்குறவங்களுக்கு அது சந்தோஷமா தானே இருக்கு. சுனந்த முனிவரும் இந்த முஞ்சிகேஸ்வரும் உங்களால் எனக்கு இது கிடைத்ததுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பாக்குறாங்க, ஆடுறாங்க ஆடுறாங்க ஆடுறாங்க. இதுல யார் வெற்றி பெறுவான்னு சொல்ல முடியாத அளவுக்கு இவர் ஆடுறார், அவளும் ஆடுறா. அப்ப என்ன பண்றார் பரமேஸ்வரன், இவளும் நமக்கு சமமாக ஆடுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு காதில் உள்ள குழையை அப்படியே கீழே விழ வச்சிடுறார். இந்த இடது காது குழையை, குழை அப்படிங்கிறது ஆண்கள் காதில் அணியக்கூடிய ஒரு அணிகலன், அதை அப்படியே கீழே போட்டுட்டு அதை லாவகமாக கட்ட கால் கட்டை விரலும் அடுத்த விரலாலும் எடுத்து அப்படியே காலை உடம்போட மேல தூக்கி அந்த காதுல அணிந்துட்டு காலை மேல தூக்கிடுறார். சாதாரணமா ஊர்துவ தாண்டவம் அப்படிங்கிறது முகத்துக்கு நேராக சமமாக, கண்ணுக்கு சமமாக இப்படி காலை தூக்கினாக்கா அதுதான் ஊர்துவ தாண்டவம் அப்படின்னு அந்த முறையில இருக்கு. ஆனா இது முறையெல்லாம் தாண்டி அவர் கீழே இருக்கிற காதணிய நிமிஷமா, அதாவது செகண்ட்ஸ்ல எடுத்து இந்த காதலை மாட்டுவது போல காலை ஊர்துவ தாண்டவமாக தூக்கின பிறகு காளியால அந்த இதை செய்ய முடியல. அவளால காலெல்லாம் அப்படி தூக்கவே முடியல. ரொம்ப தூக்கி இருந்தாக்க இந்த அளவுக்கு தான் தூக்கி இருக்க முடியும். அவரை போல அவரால் ஆட முடியலன்னு உடனே அவ ஆஹ் அப்படியே தோற்று போய் கீழே உக்காந்துடுறா. அப்போ அவர் சொல்றாரு, உனக்கு இப்ப சாந்தமாச்சா, உன்னோட சாந்தம் ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆட்டம் ஆடினேன், நீ இங்கேயே இரு அப்படின்ன பொழுது அதுக்கப்புறமா அவள் சாந்த ஸ்வரூபியாகி விட்டாள் திரு ஆலங்காட்டு காளி அப்படின்னு ஒரு இதே சிதம்பரத்துக்கிட்ட அது ஒரு கோவில் இருக்கு. அங்க அந்த அம்பாள் தோத்து போன பிறகு அங்க உட்கார்ந்து இருக்கான்னுட்டு உண்மையில போய் பார்த்தா நமக்கு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமா இருக்கும். ஒரு வெள்ளை சேலையும் கட்டிட்டு சோகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த காளி மேலெல்லாம் குங்குமம் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. பார்க்கும்போது உடனே நமக்கு தூக்கி வாரி போடும். அப்பேற்பட்ட, அதாவது தில்லைக்காளி அவ தோற்றுவிட்டு அமர்ந்திருக்கிறாள் அப்படிங்கிறாப்புல அது அந்த கோவில் ரொம்ப அழகா இருக்கும். இவர் வந்து முஞ்சிகேசருக்கும் சுனந்தருக்கும் நீங்க கேட்டபடியே நாம் ஆடிவிட்டோம், இப்பொழுது சந்தோஷம் தானே என்ன பொழுது அவர் நீ என்றென்றும் இங்க ஆடணும், இந்த திரு ஆலங்காட்டுல மணிமன்று அது ரத்தன சபையாக நீர் என்றென்றும் இங்கு ஆட வேண்டும், என்றென்றும் நாங்கள் பார்க்க வேண்டும் சொன்னதுனால இன்னைக்கும் திரு ஆலங்காட்டு அப்பன் அவருடைய அந்த சிற்பம் ரொம்ப அழகா இருக்கும். மதுரையில ஊர்துவ தாண்டவ சிற்பம் அவசியம் பார்க்கணும். ஆனா இந்த திரு ஆலங்காட்டுல அந்த அந்த வார்த்த சிற்பத்துக்கு திருவாதிரை நன்னாளில் விடிய விடிய அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த காலை அவர் தூக்கி நிக்கிற பாணி நம்ம நாட்டு சிற்பத்தை போல நீங்க எந்த சொல்லலாம், இந்த ரோமானிய சிலைகள் அது யாருமே நம்ம ஊர் கோவில் விக்கிரகங்களுக்கு கிட்ட வரவே முடியாது. இதே திரு ஆலங்காட்டில்தான் காரைக்கால் அம்மையாருக்காகவும் ஆடுகிறார். ஏன்னா அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நான் கைலாசத்துக்கு கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. திருநாவுக்கரசரும் ஆஹ் நடையா நடந்துதான் போனார். அதே போல காரைக்கால் அம்மையார் அவருக்கும் மூத்தவர், மூத்த அம்மையார். அவர் என்ன பண்ணார், கைலாசத்துக்கு கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு அடாடா புனிதமான மண்ணு, நான் கொண்டிருப்பதோ பேய் உருவம், நான் கைகளால் நடந்து செல்லுகிறேன் அப்படின்னுட்டு கையால நடந்து காலை மேல தூக்கிட்டு அவ நடந்தே போறா, இந்த நண்டு எல்லாம் நடக்கிற மாதிரி. அப்ப பார்வதி பார்த்து, இது என்ன இப்படி ஒரு உருவம் இங்கு கைலாயத்திற்கு வருகிறதேன்ன பொழுது அவர் பார்த்துட்டு அம்மையே நாராம். அதாவது பரமேஸ்வரன் ஒருத்தரை போய் அம்மான்னு கூப்பிட்டுருக்காருன்னா அது காரைக்கால் அம்மையாரு தான். அவ அப்பா அப்படின்னு சொன்னாளாம். வந்து நீ எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வர அப்படின்ன போது, இல்லை எனக்கு உன்னுடைய ஆட்டத்தை பாக்குறதுக்காக நான் வந்தேன், உன் அறவா உன் அடிக்கீழ் நான் தாளம் போடணும், ஏன்னா நீ ஆடுற ஆட்டத்துக்கு நான் தாளம் போடணும், நீ ஆடணும், நான் அதை பார்க்கணும், அந்த பேரு எனக்கு கிட்டுமா அப்படின்னு கேட்டபொழுது பார்வதி நினைச்சாளாம், அன்புக்கு எத்தனையோ வடிவங்கள் தரலாம். பேயூரு கொண்டு சாதாரண மானுட பெண்ணாக இருந்தவர் விரும்பி பேயுரு கொண்டு கைகளால் நடந்து கைலாசத்துக்கு வந்து, அப்போ பரமேஸ்வரன் சொன்னாராம், நீ கவலையே படாத, திரு ஆலங்காட்டில் நாம் ஆடுவோம், நீ அங்க வந்து பாரு, நீ அங்க எப்போதுமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆகையினால திருவாலங்காட்டுல அங்க போனீங்கன்னாக்கா இந்த காரைக்கால் அம்மையாருடைய சிலையும் பார்க்கணும். கையில தாளம் வைத்து கொண்டு அப்படி அவர் ஒரு ஒரு மெய்மறந்த நிலையில அந்த அம்மா தாளம் போட அவர் ஆட, அந்த மணிமன்றில் ஈசன் ஆடுகிறான் அப்படிங்கிற அந்த ஒரு இதெல்லாம் கேட்கிற பொழுது திருஆலங்காட்டுக்கு தனி பெருமை. சும்ப நிசும்பர்களை அழித்த காளி இறைவனோடு இந்த திரு ஆலங்காட்டில் ஆடிய ஆடினாள். இதே போல அந்த அவர் சொன்னார் இல்லையா, பதஞ்சலி வியாக்கிரபாதர்கள் புலிக்கால் முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் நீர் ஆடி நீரேன்னு, அதை இன்னொரு நாளைக்கு சொல்றேன். ஆனா இந்த கதை சொல்ற போது என்ன எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கேட்டா, ஒரு சாதாரண அடியவர்கள்னு நம்ம நினைக்க முடியாது. சிவனடியார்கள் ஈசனை விட உயர்ந்தவர்கள். இல்லாட்டா அம்மா நீ தாளம் போடு நான் அதுக்கு ஆடுறேன்னு பரமேஸ்வரன் சொல்லுவாரா? ஆடுவாரா? ஆடுகிறாரே. இன்னைக்கும் அந்த ரத்ன மன்று மணி மன்றுல அவர் எவ்வளவு அழகா ஆடுறார் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான கதை தான் இந்த முஞ்சிகேசருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. அவர் மீண்டும் கார்கோடகனாக மாறி இறைவனுடைய மார்பில் தவழ ஆரம்பித்து விட்டார்ங்கிறதுக்கு வேற கதை. இந்த முஞ்சிகேசர் அப்படிங்கிற பேரு அந்த தலையில முஞ்சி புல் வளர்ந்ததுனாலதான். இது வந்து ரொம்ப ட்ரை இடத்துல வரும், நதி ஓரத்துல கூட இருக்கும், நாணல்னு சொல்லுவாங்க. அந்த நாணல் புல் அவர் தலையில முளைச்சதுனால முஞ்சி கேசர். முஞ்சி அப்படின்னாக்க என்னங்கிறது இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்ல, எத்தனை அடியார்கள், எத்தனை நாட்டிய வகைகள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு கண் முன்னால பார்த்துட்டோம். காளி ஆடினா, சிவன் ஆடினா, அவ தோக்கல, இவளை விட இவர் இன்னும் அதிகமாக ஆடிவிட்டார். ஆடற்கலைக்கு அரசன் அவன் அல்லவா? அதான். இப்ப திருவாலங்காட்டுல இருந்து நம்ம இப்ப சமயநல்லூருக்கு வரப்போறோம். அங்க ஒரு மகான் தோன்றினார்.
அவரை மகான் அப்படின்னு சொல்ற பொழுது மதுரைக்கு யார் போனாலும் விஷயம் தெரிஞ்சவங்க குழந்தை ஆனந்த சுவாமிகளுடைய சமாதிக்கு போகாம வரமாட்டாங்க. அங்க போனா குழப்பங்கள் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. காரணம், அவர் ஒரு சித்த புருஷர். அவர் வந்து அண்ணாசாமி ஐயருங்கிறவருக்கும் திரிபுர சுந்தரி அம்மாக்கும் சமயநல்லூர்ல ரெட்டை குழந்தையா பிறந்தார். ஆனா இவரை வந்து ஓ வந்த ஜோசியர் இவரை நீ மீனாட்சி அம்மன் கோயில்ல விட்டுடு அப்படின்னு சொன்னதுனால இவர் மீனாட்சி அம்மன் கோவில்லேயே வளர்ந்தார். வளர்ந்து அங்கிரு அங்குள்ள அர்ச்சகர்களே அதுக்கு சாப்பாடு அந்த பிரசாதங்களை கொடுத்து அவரை வளர்த்து, ஒரு சமயம் அவர் கணபதி பாபா அப்படின்னு காசியிலேந்து வந்த ஒரு ஒரு மகானை பார்த்தார். பார்த்தபோது அவர் இவருக்கு உபதேசம் பண்ணினார். எந்த ஒரு குருவோ அந்த குரு அருளோ இல்லைன்னாக்க இந்த சாதாரண கண்ணாடி ஒளி பெறாது, ரசம் பெறாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம எல்லாரும் சாதாரண கண்ணாடி சில்லு, ஆனா குரு அருள் இருந்ததுனாக்கா அதில் ரசம் பூசப்படுகிறது. அதனால நம்ம பிரதிபலிக்கக்கூடிய இறை அருளை பிரதிபலிக்கக்கூடிய பவர் நமக்கு கிடைக்கும். அது போலதான் அவர் ரொம்ப சித்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சார். ஆனா ஒருத்தருக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாது. அவர் நான்கு பிறவிகளாக வந்தார். ஒரு பிறவி எடுத்தவர் நான்கு விதமாக காட்சி அளித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த கணபதி பாபாவோட இவரும் வடநாட்டுக்கு போனார். போன போது இவர் நேபாளத்துக்கு போன பொழுது அந்த ஒரு அரசன் அரசகுமாரன் இறந்து விட்டான், சுவாமி நீங்க மகானாமே எங்களுக்கு ஏதான் பண்ணுங்கன்ன பொழுது அவர் தன்னுடைய குருவை நினைத்து கொண்டு மூன்று நாட்கள் ஆஹ் ஒரு அறையில உட்கார்ந்து அவர் ஒரு சமாதி நிலையில போய் தியானம் பண்ணி மூன்று நாள் அந்த அந்த ராஜகுமாரனுடைய உடலை வைத்திருந்தார்கள். மூன்றாவது நாள் இவர் வெளியில் வரும்பொழுது அந்த பையனும் எழுந்து வந்ததுனால, சுவாமி நீங்க எங்கேயுமே போகக்கூடாது, உங்களுக்கு நாங்க இங்கேயே மடம் கட்டித்தரோம்லாம் சொன்னா அவர் இல்லை. அப்புறம் அடுத்து அவர் என்ன ஆச்சு, அவருக்கு முதுகுல மூணு லிங்கம் மாதிரி கட்டி திரைலிங்க சுவாமி என்று அழைக்கப்பட்டார். ஸோ அப்ப அடுத்த அவதாரம் அவரது திரைலிங்க சுவாமியாகவும் வந்தார். அதற்கும் அடுத்த பிறவியில ஒரு வீட்டுல திரைலிங்க சுவாமியோட இவரோட உருவத்தையும் வச்சு வணங்குற பொழுது தன் வாயிலாக என்ன சொல்லியிருக்கார், ஓ அந்த அவதாரத்தையும் நீ வச்சிருக்கியா அப்படின்ன பொழுதுதான் இவங்களுக்கு தெரிஞ்சதான் முதல்ல அந்த கணபதி பாபாவுடைய கூட போனவரும் இவர்தான், திரைலிங்க சுவாமியாக இருந்தவரும் அவர்தான். அவர் முதுகுல மூணு கட்டி அது வந்து லிங்கம் மாதிரி இருந்ததுனால திரைலிங்க சுவாமி என்றார்கள். அதன் பிறகு மதுரைக்கு வந்தார்.
மதுரையில இன்னொரு ஊர்ல குழந்தை வேலப்பராக கூட அவருடைய சமாதி இருக்கு. அவர் தான் குழந்தையானந்த சுவாமின்னு சொல்றாங்க. இப்ப அப்படி பார்க்க போனா அவர் எத்தனை இடத்துல சமாதி ஆயிருக்கார் அப்படிங்கிறதே ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம். காசியில சொல்றாங்க, அடுத்தது இந்த குழந்தை வேலப்பருங்கிறாங்க, திரைலிங்க சுவாமி சமாதி இருக்குன்னு சொல்றாங்க. நான்காவதாக மதுரைக்கு வந்தாராம். மதுரைக்கு வந்த பொழுது அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டா, ஒரு குழந்தை முகம், குள்ளமான உருவம், மழலை பேச்சு, வாயில எச்சல் சொட்டின்டே இருக்குமா, கண்ணு எச்சி பாலும் எச்சி அப்படிம்பாராம். அந்த குழந்தை போலவே இருப்பார். ஆனா அவரால தொடப்பட்டவர்களோ அல்லது அவருடைய பார்வை பட்டவர்களோ செழித்தார்கள் அப்படிங்கிறது தான் மதுரையில அப்பேற்பட்ட சித்து விளையாட்டெல்லாம் பண்ணுவாராம். இந்த சும்மா இந்த எதையான அலைஞ்சிட்டு போனார்னா அந்த இடத்துல செல்வம் செழிக்குமா. அந்த அளவுக்கு மீனாட்சி சக்தி அருள் அவருக்குள்ள இறங்கி இது நான்காவது அவதாரமாக குழந்தை ஆனந்த சுவாமிகள் குழந்தை போல இருப்பார், எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பார் குழந்தை ஆனந்த சுவாமிகள். ஒரு முறை என்ன பண்ணாராம், ஆஹ் ரயில்ல ஏறி உக்காந்தாராம். அவர் உக்காந்தது வெள்ளக்கார துரை உட்கார வேண்டிய கம்பார்ட்மெண்ட். இவர் பாட்டு குழந்தை மாதிரி இந்த கால் மேல காலை தூக்கி போட்டு இந்த பச்சை குழந்தை மாதிரி உட்கார்ந்துட்டாராம். வெள்ளைக்கார துரை இங்கேருந்து வந்து this is my compartment, நீங்க இறங்குங்க அப்படின்ன போது நான் இறங்க மாட்டேன் அப்படின்ட்டாராம். அவன் உடனே என்ன பண்ணிட்டான், போய் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சொல்லி, என்னங்க யாரோ எவனொருத்தன் வந்து என்னுடைய என்னுடைய கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்து, ask him to go, I want to sit there அப்படின்னானா. இவர் என்ன சொன்னாரா, வந்து சொல்லி பார்த்தாராம். என்ன பண்ணணும், நீங்க இறங்கிடுங்கோ, அது அந்த ஆளோடது, நீங்க இறங்கிடுறீங்களா அப்படின்ன போது, சரி நீ சொல்றேங்கிறதுக்காக இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து பிளாட்ஃபார்ம்ல உட்காந்தாராம். அப்புறம் வெள்ளைக்கார துரை ஏறிண்டான். ஏறிண்ட பிறகு இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன பண்ணார், பச்சை கொடியை, அந்த காலத்துலலாம் பச்சை கொடி காட்டின உடனே அங்கேருந்து என்ஜின்லேருந்து ஒருத்தன் எட்டி பார்ப்பார். பச்சை கொடி காட்டியாச்சு அப்படின்னாக்கா நம்ம போகலாம்னு அர்த்தம். வண்டியை நகரலை, வண்டி ஒரு ஒரு இன்ச்சு கூட நகரல. அவன் சொல்றான் கூ கூன்னு எத்தனை தரம் அவனும் கத்துவான். அங்கேருந்து ஏந்து பார்த்து இவனை நீ என் கொடியை காட்டிட்டு இருக்கான், அவன் வண்டி போக மாட்டேங்குது. இறங்கி ஓடி வந்தான் டிரைவர், என்ன ஆச்சுன்னு தெரியல, வண்டி போக மாட்டேங்குது அப்படின்ன உடனேவே அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு இவருடைய சக்தி தெரிஞ்சது. சுவாமி, நாங்க பண்ணது தப்பு தான், உங்களை இறக்கி இருக்க கூடாது, இப்ப நீங்க அதுல ஏறி உட்காந்துக்கலாம், எங்க வேணா ஏறி உட்காந்துக்கலாம் அப்படின்ன பொழுது இப்ப வண்டி போகுமானா இப்ப வண்டி போகும் அப்படின்னாராம். வண்டி போச்சாம். அந்த மாதிரி போகின்ற ஒரு என்ஜினை கூட நகர விடாமல் அடிக்கக்கூடிய சக்தினாக்கா அவர் எப்பேற்பட்ட சக்தி. அந்த சக்தி எப்படி வரும்? தவ வலிமை தான். எல்லாருக்கும் அந்த சித்து வேலை அல்ல அது. இது வந்து தவ வலிமையைத்தான் நம்ம சித்தர்கள்ங்கிறோம். நம்மிடையே வாழ்ந்த குழந்தையானந்த சுவாமி இப்ப கூட மதுரையில பல கடைகள்ல அவருடைய புகைப்படம் வைத்திருப்பார்கள். ஏன்னா அவருடைய மூதாதையர்கள், இந்த கடைக்காரருடைய மூதாதையர்கள் அவர்களை நேர பார்த்திருப்பாங்க. அந்த நேர பார்த்து அவங்களால ஆசீர்வாதம் பண்ணப்பட்டு அவங்க இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கலாம். குழந்தையானந்த சுவாமிகளை அந்த அவருடைய சமாதி மதுரையில இருக்கு. நீங்க எப்பவா நாங்க போனீங்கன்னாக்கா, எனக்கு இந்த ரயிலெல்லாம் போகாத நிறுத்தினதெல்லாம் என்னுடைய அப்பா சொல்லும் பொழுது ஆச்சரியமா கேட்டுன்னு இருப்போம். ஆனா இன்னைக்கு உங்களோட அதை நான் பகிர்ந்துக்கிற போது எனக்கு எனக்கு பழைய நினைவுகள். குழந்தையானந்த சுவாமிகள் பேர், ஆனால் அவர் குழந்தை அல்ல, குழந்தையாக இருந்து அத்தனை பேருக்கும் அருள் புரிபவர். நீங்க எல்லாரும் குழந்தையானந்த சுவாமிகளை பத்தி இன்னும் நிறைய சொல்லிண்டே போலாம். பட் எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கு வந்தனமுன்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல, எப்பேற்பட்ட மகான்கள் நிறைந்த இந்த இந்த பாரத நாட்டில் நாம் பிறந்திருக்கிறோம். நமக்கும் அதில் ஏதோ ஒரு சிறு பங்கு இருக்கிறது அப்படிங்கிற பொழுது நாம் எல்லாரும் உண்மையிலேயே பாக்கியவான்கள். ஸ்ரீ பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் அந்த தெலுங்குல பாடினார்னு சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு பாட்டு, நின்னு விடிசி உண்டலேனையா கைலாசவாசா நின்னு விடிசி, உன்னை விட்டு என்னால இருக்க முடியாதுரா கைலாசவாசான்னு பாடியிருப்பாரு. நான் ஏற்கனவே அவர்கிட்ட சொன்ன போது நான் ஆசைப்பட்டேன் இதை தமிழாக்கம் பண்ணி நான் பாடணும்னுட்டு. என்னால முடிந்த அளவுக்கு நான் தமிழாக்கம் பண்ணி உங்களோட பாடுறேன். இது வந்து இறைவனுக்கு தான் இது அர்ப்பணம். இது நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது யாருடைய கருத்தும் நான் எனக்கு வேண்டாம். நான் உள்ளன்போட பாடுறேன், நீங்க கேளுங்க. உன்னை அன்றி வாழ்வதேதையா கைலாசவாசா, உன்னை அன்றி வாழ்வதேதையா கைலாசவாசா, உன்னை அன்றி வாழ்வதேதையா. உன்னை அன்றி வாழ்வதேது என்னை பெற்ற தந்தை நீயே, என் பிழைகள் பொறுத்தருள்வாய் நானுந்தன் சின்ன பிள்ளை சிவனே, என்னை அன்றி வாழ்வதேதையா கைலாசவாசா, உன்னை அன்றி வாழ்வதேதையா. அனைத்தையும் படைப்பவன் நீ, அனைத்தையும் நுகர்பவன் நீ, அனைத்துக்கும் ஆதாரன் நீ, பரமாத்மனே பரமேஸ்வரனே, உன்னை அன்றி வாழ்வதேதையா கைலாசவாசா, உன்னை அன்றி வாழ்வதேதையா.
வரமருளும் சம்பு என விருதுகள் சொல்லி புகழ்வார் உன்னை. வரமருளும் சம்புவென விருதுகள் சொல்லி புகழ்வார் உன்னை. என்னை நீ காக்க மறந்தால் அத்தனை புகழும் வீணே அன்றோ. உன்னை அன்றி வாழ்வதேதையா கைலாசவாசா, உன்னை அன்றி வாழ்வதேதையா. ஹர ஹர சம்போ சங்கரா ஆ சங்கரா. ஹர ஹர சம்போ சங்கர துணையும் நீயே நிழலும் நீயே. ஹர ஹர சம்போ சங்கர துணையும் நீயே நிழலும் நீயே. சரணம் சரணம் காரும் ஐயா தேவ தேவ சாம்ப சிவா, உன்னை அன்றி வாழ்வதேதையா கைலாசவாசா, உன்னை அன்றி வாழ்வதேதையா கைலாசவாசா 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 கைலாசவாசா. நாங்களும் Pillayarpatti யில நீங்க கேட்கிற கதைகள், எத்தனையோ பாட்டுக்கள், எத்தனையோ வரலாறுகள் இதெல்லாம் சொல்றோம். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து எங்களுக்கு எழுதுங்க. இன்னும் என்ன வேணுங்கிறதையும் அந்த வேதநாயகி சொன்ன மாதிரி நீங்க எங்களுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பதற்கு தான் இந்த பிள்ளையார் பெட்டியும் நாங்களும் இதற்காகவே காத்துட்டு இருக்கோம். நமஸ்காரம்.